ஃபுல் பிளாக் எல்லாம் பாய்ச்சல் கண்ணு. ஓ, சரியா தான் இருக்கு.
ஒரு இருபது வருஷம் செய்கிறேன்.
இருபது வருஷமா செய்யறீங்க. வார வாரம் வரீங்களா அந்த சந்தைக்கு? ஆ, நல்லா இது வந்து பாருங்க, நல்லா இருக்கு. காலக்கண்ணு தான், நல்லா ஜோடி நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. வந்து நல்லா உடம்பு நல்லா வந்து இதை மட்டும் கேட்டு பார்ப்போம். இது நல்லா இருக்கு. இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா kundarapalli வெள்ளிக்கிழமை மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து வெள்ளிக்கிழமை காலையிலே வந்து ஒரு அஞ்சு மணில இருந்து ஒரு ஒன்பது மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். மிகப்பெரிய ஒரு மாட்டு சந்தை. ஸோ நிறைய வந்து மாடுங்க வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து எந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து மார்க்கெட்ல வந்து போகுது, அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. ஸோ யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனல் வந்து பார்த்துட்டு இருந்தோம், மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நிறைய வந்து பார்க்க முடியும். ஸோ அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள வந்து போய் பார்ப்போம்.
நேற்று அது
நல்லா பாய்ச்சல் வந்து இருக்கு பாருங்க. காலக்கண்ணு ஃபுல் பிளாக், நல்லா பாய்ச்சல் கண்ணு. ஓ, சரியா தான் இருக்கு. நல்லா பாய்ச்சல் வந்து நல்லா இருக்கு காலக்கண்ணு.
ஆடியா வந்து ஸ்டெப் சம்பளமுத்தூர்.
எந்த ஊருதுன்னா தமிழகத்தூர். நல்லா நல்லா இருக்கு பாய்ச்சல்ல. எவ்வளோண்ணா சொன்னீங்க?
இருபத்தி ஏழு
இருபத்தி ஏழு. சரி. ஸோ நல்லா வந்து பாய்ச்சல் வந்து இருக்கு காலக்கண்ணு. வேணும்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட ஃபோன் நம்பர் வந்து வாங்கி தரேன். கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சு போயிட்டு வாங்குற மாதிரி தான் வாங்குங்க. பாய்ச்சல் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கு. சின்ன கண்ணு தான், இன்னும் வயசுக்கெல்லாம் நல்லா வந்து வரும். அதான் பாய்ச்சல் வந்து இப்பயே நல்லா இருக்கு. நான் உங்கள் ஃபோன் நம்பர்னா அறுபத்தி மூணு எழுபத்தி நாலு பதினஞ்சு அறுபது பத்து.
அறுபத்தி மூணு எழுபத்தி நாலு பதினஞ்சு அறுபது பத்து.
சரி சரி. ஸோ வேணா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சு பாருங்க. உங்கள் பேர்னா?
ராமச்சந்திரன்.
சம்படமுத்தூர். ஸோ வேணா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விசாரிச்சு பாருங்க, விசாரிச்சு பாருங்க. நல்லா பாய்ச்சல் வந்து இருக்கு. நல்லா சரியான எருது. இப்போ வந்து வண்டியிலேருந்து இறக்குறாங்க. நல்லா கொம்பு வந்து நல்லா அருமையாக இருக்கு. நல்லா திம்பியில் இதெல்லாம் கலர் நல்லா இருக்கு.
எந்த ஊருதுன்னா அது?
இது கிரீன்பள்ளி, டென்னிக்கோட்டை பக்கம்.
கிரீன் பள்ளி. ஜெ ஜெகனிக்கோட்டை பக்கம் கிரீன் பள்ளி. நல்லா சரியான எருது. அதுக்கு அதுக்கு இதுக்கு போட்டுருக்கா என்ன? இன்னும் போடல. பல்லு
கடை வந்திருக்குது.
கடை வந்துருக்கா? எவ்வளோண்ணா சொன்னாங்க?
எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு
எழுபத்தி எல்லாம் சரியான எருது. அதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி எருதுங்க. எழுபத்தஞ்சாயிரம் சொல்றாங்க. ஜெகனிக்கோட்டை பக்கம் எழுபத்தி அஞ்சாயிரம். கடை வந்து போட்டு இருக்கு. எல்லாம் சரியான கிடாரி. சேல்ஸ் வந்து ஆயிடுச்சுன்றாங்க. ஏன்னா கொம்பு என்ன பின்னிட்டு இருக்கு, இருந்தாலே நல்லா இருக்கு கிடாரி. அருமையான கிடாரி. வேணா உங்களுதான் முடிஞ்சா சார் சேல்ஸு? சேல்ஸ் வந்து ஆகிட்டு இருக்கு. நல்லா இருக்கு கிடாரி பாய்ச்சல்ல. எவ்வளோ முடிஞ்சு?
இருபத்தொன்று.
இருபத்தி ஒன்று. நல்லா இருக்கு ரன்னிங்க்கு இந்த மாதிரி எல்லாம் வந்து ஆகிருக்கும். பாய்ச்சலும் நல்லா துணிச்சல் நல்லா இருக்கு கணக்குட்டி. அதான் இது வந்து காலக்கண்ணு எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா புல் பிளாக்கு, நல்லா அருமையா இருக்கு. நல்லா வந்து ஐடி வெயிட்ல வந்து அருமையா இருக்கு. பிடிச்சி நின்றுட்டு இருக்காங்க.
அப்படி
வளர்த்தோம்னா சரியான எருது வரும். ஸோ ரன்னிங்லாம் வந்து ஆகுதான்னு தெரியாது. ஸோ ஒரு அழகுக்காக வந்து வளர்க்குறீங்க, தாராளமாக வாங்கி போய் வளர்க்கலாம். சரியாக தான் வரும் வளர்த்தா. நல்லா வந்து ஹைட்டு லென்த்து வந்து நல்லா இருக்கு. சூப்பர் காலக்கண்ணு. பல்ல போட்டுச்சாரா? நல்லா. எந்த ஊருது? ஆ டேம். அருமையா இருக்கு பாருங்க. ஹைட்டு லென்த்து இன்னும் பல்லெல்லாம் போடல. எவ்வளோ சொன்னீங்க? முப்பத்தி நாலு. முப்பத்தி நாலாயிரம். சூப்பர் இருக்கு எழுது. ஸோ பல்லெல்லாம் பிடிச்சினா சரியான எழுதா தெரியும். சொல்கிறாங்க பேசி வாங்கலாம். ஸோ அதே விலை கிடையாது, அவங்க சொல்கிற விலை அது. அதிலிருந்து நம்ம வந்து வாங்குற மாதிரி இருந்தால் பேசி கம்மி பண்ணி வாங்கலாம் தாராளமாக. அதாவது ஜோடி காலாக்கண்ணு அந்த சைடு இருக்கு, நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது.
இல்ல இது வந்து ஜோடி வந்து நல்லா இருக்கு பாருங்க. எருது இப்பதான் இறக்கி பிடிச்சிட்டு போறாங்க. நல்லா ஜோடி எருது நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. அவர் மீடியம் ஹைட்ல ஒரு ரெண்டு பல்லு நாலு பல்லு.
எவ்வளோ பதினஞ்சாயிரம் திருட முடியுமா? எப்படின்னா எப்படி பேசுன்னு?
ஸோ ஒண்ணுக்கு மேல வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
చెప్పలేదు వచ్చినా బిడగా వచ్చినా వాడుకో చెప్పాలి. ஏன்னா சொன்னிக்கிற
ஸோ ஒன்னோட ரேட் அந்த ரெண்டு பல்லு எருது.
நியாயமா கேட்டேன் நான் சொன்ன கட்டி வியாபாரம் எப்படின்னா பேசணும்.
ஸோ சிங்கிளா வந்து வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. எல்லாம் அறுபதுக்கு மேல ஜோடி பார்த்தீங்கன்னா ஒன்று இருபது அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சுறுசுறுப்பா இருக்கு காளாக்கண்ணு. பார்த்துட்டு இருக்காங்க இந்த காளாக்கண்ணு வாங்குறதுக்கு. உங்களுதானா? உங்களுதா? உங்களுதா கணக்கு அங்க இருக்கிறதா?
இல்ல இல்ல அவரு
நல்லா இருக்கு, பார்த்துட்டு இருக்காங்க. எவ்வளோன்னு கேட்போம். இருபத்தி அஞ்சு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பேசி முன்ன பண்ண வாங்கலாம்.
இல்லை இதுவும் வந்து நல்லா இருக்கு பாருங்க. மீடியமாக வந்து இது வந்து காலக்கண்ணு தான். இது வந்து இருபத்தஞ்சு சொல்றாங்க. அந்த சைடு ரெண்டு கயிறு போட்டு கட்டி வச்சிருந்தது. இது எவ்வளோ சொல்றாங்கன்னு தெரியல. மூஞ்சி கட்டை மட்டும் வெள்ளம் வந்து சேர்ந்துருக்கு. நல்லா இருக்கு. எவ்வளோ ப்ரோ சொன்னீங்க இது?
இருபதாயிரம் சொன்னாங்க.
இருபத்தி இருபதாயிரம்.
இருபத் இருபதாயிரம்.
ஸோ ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் வந்து சொல்றாங்க. காலக்கண்ணு தான். எல்லாம் மூஞ்சி கட்ட வெள்ளம் வந்துருக்கு. நல்லா இருக்கு. எல்லாம் வந்து சரியா தான் இருக்கு ஜோடி. இது நல்லா லென்த் எப்படி இருக்குன்னு பாருங்க. மாடு பெரிய மாடு தான். நல்லா வந்து லென்த்து ஹைட்டு நல்லா இருக்கு ஜோடி. வண்டி கிட்ட கட்டி வச்சிருக்காங்க. சேல்ஸ் ஆயிடுச்சான்னு தெரியல. நல்லா இருக்கு பார்க்க. வளர்ப்பு கண்ணு, காலக்கண்ணு நல்லா ஓரளவுக்கு லென்த்து ஓரளவுக்கு மீடியமாக வந்து இருக்கு.
இருபது இருபத்தொன்னு கூட.
இருபத்தி ஒன்று வந்து சொல்றாங்களாம். இங்க உள்ள போயிருக்காங்க. சொல்றாங்கன்னா நம்ம வந்து பேசி வாங்கலாம். நல்லா இருக்கு. ஆனால் லென்த்து காலக்கண்ணு. இல்லை இந்த சைடெல்லாம் வந்து வளர்ப்பு கண்ணுங்க வந்து இருக்கு. அப்படியே வந்து பார்ப்போம். இது வந்து காலக்கண்ணு. இது வந்து காலக்கண்ணு தான். கொஞ்சம் மீடியமாக வந்து இருக்குங்க. இல்லை இதுக்கு வந்து பாருங்க ரொம்ப அப்படியே விரிஞ்ச மாதிரி எப்படி போயிருக்கு.
ஐயோ தொட்டு.
தம்பி வந்து பிடிச்சிட்டு இருக்கான் பாருங்க. அது வந்து நல்லா கொஞ்சம் மீடியம் சைஸ்ல வந்து இருக்கு காலக்கண்ணு. எவ்வளோ தம்பி சொன்னீங்க? இருபத்தி ஏழா? நல்லா வந்து ஓரளவுக்கு வந்து ஹைட் இருக்கு. லென்த் ஒரு மீடியமாக இருக்கு. இருபத்தி ஏழு சொல்றாங்க. பேசி வாங்கலாம் நம்ம. நல்லா இருக்கு கிடாரி. நல்லா ரெண்டு கயிறு போட்டு கட்டி வச்சிருக்காங்க. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து பட்டியல வந்து இருக்கக்கூடிய கணக்குட்டிங்கன்னு நினைக்கிறேன்.
பைக் வந்து கூட வந்தானா?
நல்லா இருக்கு. ஏதோ ஓரளவுக்கு சுறுசுறுப்பு வந்து இருக்கு போல, பாய்ச்சம் வந்து இருக்கு. எவ்வளோ சொன்னீங்க? எவ்வளோ சொன்னீங்க? உள்ள போயிருக்காரா? நல்லா இருக்கு. எவ்வளோன்னு தெரியல, உள்ள வந்து போயிருக்காங்க. ஆனால் மீடியம் ஹைட்டு தான் வரும், இருந்தாலும் நல்லா வந்து பாய்ச்சல் வந்து இருக்கும். வாங்கலாம். ஒரு பதினஞ்சுல இருந்து நீங்கள் வந்து இருபதுக்குள்ளே வந்து வாங்கலாம். எப்படியோ இருபது இருபத்தஞ்சு சொல்லுவாங்க. பேசி நம்ம வந்து எப்படியும் ஒரு பதினஞ்சு இருபதுக்குள்ளே வந்து வாங்கலாம். எல்லாம் இது வந்து மீடியம் சைஸாக இருக்குது. காலக்கண்ணு தான் ஜோடி. நல்லா பல்லெல்லாம் வந்து போடாதது. ஏருக்காக வந்து வாங்கிட்டு போறீங்கன்னா வாங்கிட்டு போகலாம். ஒரு மூணு நாலு மாதம் வந்து வளர்த்தோம்னா நல்லா வந்து சரியான ஏறு தான் வரும். எல்லாம் மூஞ்சி வந்து நல்லா இருக்கு. எவ்வளோண்ணா சொன்னீங்க ஜோடி?
நாற்பத்தொன்று
நாற்பது இருபது இருபதா? சொந்தமாடா இல்லை வியாபாரிங்களா நீங்க?
அதெல்லாம் வாங்கி விற்கத்தான் நாங்கள் நாங்கள் தருமபுரி
நீங்க வியாபாரி. எந்த ஊர்னா? தருமபுரிலேருந்து வரீங்களா? ஒரு ஜோடி தான் கொண்டு வந்தீங்களா?
முன்னே தான்.
ஸோ ஒரே ஒரு ஜோடி தான் கொண்டு வந்திருக்காங்க. நாற்பது வந்து சொல்றாங்க. ஒவ்வொன்றும் இருபது வேலை. ஜோடி நாற்பதாயிரம். இன்னொரு நாலு மாசம் ஆனால் ஏற்படலாம்.
ஆ கூட காட்டுக்கு கற்றுக்கலாம்.
இப்போ கூட கொடுக்கலாம்.
ஆ
நல்லா இருக்கு கலர் வந்து. பேசி முன்ன பின்ன வாங்கலாம். இருபது இருபது ஒவ்வொன்றும் ஜோடி நாற்பதாயிரம். பரவாயில்ல தான். இன்னும் பேசி கண்டிப்பாக வந்து இன்னொரு எப்படியும் ஒரு ரெண்டு மூணாயிரம் வேணா குறைக்கலாம். ஏன்னா சிங்கிள் சிங்கிளாக வேணா கூட நீங்கள் வந்து எப்படி பார்த்தாலும் நீங்கள் வந்து இருபது பக்கம் இருபத்தஞ்சு பக்கமெல்லாம் போகுது. ஸோ சிங்கிளாக வேணா கூட நீங்கள் எப்படியும் வந்து பதினெட்டு இருபது ஸோ அந்த ரேஞ்சுக்கே போயிடும். ஜோடி போட்டு விற்கிறாங்க நாற்பது. எல்லாம் சிங்கிள் சிங்கிள் இடத்துக்கு தான். இந்த இடத்து வந்து நல்லா இருக்கு. நல்லா லென்த் எப்படி இருக்குன்னு பாருங்க. பல்லெல்லாம் வச்சிருக்கிறது நல்லா லென்த்து நல்லா ஒட்டம் இது சிங்கிளா இருந்தாலையும். இது வந்து மாடு கண்ணுக்குட்டியோட இருக்கு. ஸோ அந்த மாட்டோட கண்ணுக்குட்டி போல இது.
ஜோடி மாடு ஒண்ணு வந்து கண்ணுக்குட்டி வந்து போட்டு இருக்கு. சரி, கீழே இருக்க பாருங்க கண்ணுக்குட்டி. நல்லா ஜோடியா நல்லா இருக்கு மாடுங்க, நல்லா ஓட்டம். என்ன ரேட்டுன்னு தெரியல, சரி இவர்கிட்ட வந்து பேச முடியாது. நல்லா இருக்கு ஜோடி. இந்த மாட்டு கண்ணுக்குட்டி நினைக்கிறேன். நான் போட்டு எப்படியும் வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்குள்ளதான் வந்து ஆயிருக்கும் கண்ணுக்குட்டி. ஏன் வந்து போயிருக்குங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க கொம்பு. இதுக்கு நல்லா நல்லா வளர்த்துருக்காங்க. சரியான ஹைட்டு, உடம்பு, கொம்பு அப்படியே விரிஞ்ச மாதிரி நல்லா இருக்கு. அருமையா வந்து வளர்த்துருக்காங்க நல்லா. அதுக்கு ப்ரைஸ் ப்ரைஸ்க்கு ஏதாவது போட்டு இருப்பாங்களா என்னன்னு தெரியல. நல்லா ப்ரைஸ் மாடு மாதிரி நல்லா இருக்கு. வளர்ப்பு வந்து சூப்பரா இருக்கு. நல்லா உடம்பு சரியா தான் இருக்கு. என்ன பல்லு இது? பல்லு கடை வந்துச்சா? ஏன் ப்ரைஸ்ல போட்டிருக்கா இல்ல எதுவுமே போடல? எந்த ஊர் தான்? பெத்தம்பட்டி. அது எப்படி இருக்குன்னு பாருங்க மாடு. நல்லா சரியான எருது. எருதுன்றா மாடு இது. கடை வந்து போட்டு இருக்கு. எவ்வளவு ப்ரோ சொன்னீங்க இது? எண்பத்தி அஞ்சு. எண்பத்தி அஞ்சாயிரம் இந்த மாடு கடை வந்து போட்டு இருக்கு. நல்லா இது வந்து பாருங்க நல்லா இருக்கு. காலக்கண்ணு தான். நல்லா ஜோடி நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. சூப்பர் கண்ணுங்க நல்லா இருக்குங்க. வியாபாரம் வந்து நடந்துட்டு இருக்கு. எவ்வளவு சொல்றாங்கன்னு தெரியல. நல்லா நல்லா இருக்குங்க. ரெண்டுமே வந்து நல்லா உடம்பு நல்லா வந்து பால் விட்டு வளர்த்துருக்காங்க. நல்லா சரியா தான் வந்திருக்கு.
வணக்கம். இதெல்லாம் வந்து இங்கே இருக்கிறதெல்லாம் வந்து ஜோடி மாடுங்க இருதுங்க. எல்லாம் வந்து ஏருக்கு இந்த மாதிரி வந்து பழகுறீங்கன்னா இந்த சைடு வந்து இருக்கிறது வந்து நீங்கள் வந்து வாங்கலாம். எல்லாம் வந்து ஜோடியாக வந்து இருக்கக்கூடியது தான். வந்து மூக்கு ஏரியா வந்து குத்தாமல் இருக்கு. இல்லை இதெல்லாம் வந்து நல்லா இருக்கு. காலக்கண்ணு தான். பல்லு போட்டுருக்காங்க. தெரியல. பல்லு வச்சுச்சானா? பல்லு வச்சிருச்சா? ஒன்றும் இல்லை. நல்லா இருக்கு பாருங்க. ஒன்றும் பல்லு வந்து வைக்கல. நல்லா கொஞ்சம் மீடியமாக நல்லா வந்து பெரிய இதாக இருக்கு ஜோடி. ஏர் பழகிடுச்சா? ஏர் பழகிட்டாங்களா? ஆ அதான் அதான் ஏர் பழகிருக்காங்க. ஏன்னா கழுத்தை பார்த்தாலே தெரியுது. நல்லா ஏரெல்லாம் நீங்கள் வந்து வாங்கிட்டு போனால் ஏர் ஓட்டலாம். ஸோ அந்த மாதிரி இருக்குது. நான் ஏர் வந்து பழகின எருது தான். எவ்வளோண்ணா சொன்னீங்க ஜோடி? இது ஜோடி ரேட்? ஜோடி ரேட்டு
எந்த போய் எந்த போய் வேணும்?
எது பாய்? இது நல்லா இருக்கு. நல்லா வந்து பெரிய பெரிய எருதுங்க. நல்லா இருக்கு. கடையாடா? நல்லா கடை தான். நல்லா பெரிய எருதா இருக்கு. எவ்வளோ ப்ரோ சொன்னீங்க? ஒன் ஜோடி ஒன்று அஞ்சா? ஒரு ஜோடி ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம். நல்லா பெரிய பெரிய எருதுங்களா இருக்கு. இல்லை இந்த சைடு வந்துங்களா எல்லாம் வந்து வளர்ப்பு கண்ணுங்க தான். பெரிய ரெண்டு கிடாரி வந்து வச்சிருக்காரு. இல்லை வந்து நிறைய வந்து இந்த சைடு வந்து இருக்கும் வளர்ப்பு கிடாரிங்க. வண்டி கட்டி கட்டி வச்சிருக்காங்க பாருங்க. அந்த காலக்கணம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு அது காலக்கண்ணு. இது வந்து நல்லா இருக்கு பாருங்க, மீடியமா. பெரிய இது வந்து பிடிச்சி நின்றுட்டு இருக்காரு. ரெண்டும் பொட்டக்கண்ணா?
சேங்கன்.
சரிங்கண்ணா. எவ்வளோ சொன்னீங்க ரெண்டும்?
இருபத்தி ரெண்டு சொன்னேன்.
இருபத்தி ஒண்ணா? உங்க பேரு?
என் பேர் ஏ ராஜி. நான் இதில் போடுறேன்.
ஆ, நல்லா இருக்கு பாருங்க ஜோடி கண்ணு.
போய் இது.
இதெல்லாம் எத்தனை வருஷமா பண்றீங்க வியாபாரம் இது?
நாங்கள் ஒரு இருபது வருஷம் செய்கிறோம்.
இருபது வருஷமா செய்யறீங்க. வாரம் வாரம் வரீங்களா அந்த சந்தைக்கு?
ஆ.
ஆஹா, சரி சரி. ஸோ வாரம் வாரம் வந்து வருவாங்க சந்தைக்கு வந்து பாத்தீங்களா. இந்த பெரிய பெரிய நிறைய வந்து வளர்ப்பு பண்ணுவாங்களா வந்து வாங்குவாங்க. ஸோ இந்த வீட்டன்னைக்கு வளர்ப்புக்கு இந்த மாதிரி வந்து எடுக்கிறீங்கன்னா நிறைய வந்து கொண்டு வருவாங்க. இந்த வாரம் வந்து ரெண்டு தான் வச்சு இருக்காங்க. கொஞ்சம் மீடியம் சைஸ்ல வந்து வாங்குவாங்க.